நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் தெலுங்கானா மாநிலம் ஹனுமன்கொண்டாவை சேர்ந்த ரஜிதா. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அளவற்ற கருணையால் நிகழ்ந்த அற்புதத்தை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என் மகன் நீட் தேர்வில் 505 மதிப்பெண் எடுத்தார். ஆனால் கட்ஆஃப் மதிப்பெண் 507ஆக இருந்தது. அவர் மனமுடைந்து மன உளைச்சலுக்கு ஆளானார். ஆரம்பத்தில் அவருக்கு தயக்கம் இருந்த போதிலும் நான் அவரை ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்து ஆன்லைன் நவராத்திரி ஹோமத்தில் பங்கேற்கும்படி ஊக்கப்படுத்தினேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அவருக்கு புதிய இடத்தை உருவாக்கி தருவார் என்று உறுதியளித்தேன். அற்புதமாக ஹைதராபாத்தில் கன்வீனர் ஒதுக்கீட்டில் 75 இடங்களை புதிதாக சேர்த்து புதிய மருத்துவக் கல்லூரிக்கு அரசு ஒப்புதல் அளித்தது. கவுன்சிலிங்கின் போது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் எனது மகனுக்கு ஹனுமன்கொண்டாவில் உள்ள கல்லூரியில் இடம் கிடைத்தது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடன் தனிப்பட்ட உறவை வளர்த்து கொள்ள எனது மகனுக்கு நான் வழிகாட்டினேன். அவரும் அதை கேட்டு நடந்தார். அவருடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்தது. நாங்கள் என்றென்றும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானே, இந்த நம்ப முடியாத அற்புதத்திற்கு நன்றி. எங்கள் வாழ்வில் செழிப்பை அளித்த ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய்.